வணக்கம். Pondicherry Amateur Boxing Association Mister Gopu அவங்க தலைமையில் எம்எல்ஏ சிவக சங்கர் அவர்கள் முன்னிலையில் and Jayakumar honourable minister of agriculture அவர்கள் வருகையில் பாண்டிச்சேரி ஆச்சாரியா ஸ்கூலில் sub junior, junior, youth boys and girls boxing tournament நடந்துச்சு. அதை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து ஜெயின் இன்டர்ஸ்டேட் பாக்ஸிங் சாம்பியன்ஷிப். இந்த இந்த பாக்ஸிங் டோர்னமெண்ட் இன்னைக்கு தேர்ட்டி ஃபஸ்ட் அண்ட் ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் நடக்கும். இதில் நிறைய மாணவர்கள் மிகவும் உற்சாகத்துடன் கலந்து கொண்டார்கள். நிறைய பேர் வந்திருந்தாங்க, வருகை புரிந்திருந்தார்கள். இதற்கு மிஸ்டர் ஜெயராஜ், மாஸ்டர் ஜெயராஜ் அவர்கள் karate and boxing, karate and judo association வச்சுருக்காங்க. அவங்களும் கலந்துக்கிட்டாங்க. இதுக்கு சீஃப் கெஸ்டாக doctor J Aravindan, managing director and Acharya world class school அதை இன்ஸ்டியூஷனுக்கு உள்ளவங்க அவங்க வந்து வருகை புரிந்திருந்தார்கள். இதற்கு ஏராளமான மக்கள் வந்து கண்டு களித்தார்கள். இதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
Seconds clear the ring. Round two.
அப்புறம் நம்ம பாண்டிச்சேரியில் பஸ் ஸ்டாண்ட், பழைய பஸ் ஸ்டாண்டில் அந்த அந்த பஸ் ஸ்டாண்டில் உள்ள பழக்கடை அந்த சந்து பாருங்கள், அதில் டூ வே கொடுத்துருக்காங்க பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டு. அது பாருங்கள், கொஞ்சம் நேரம் அங்கே இருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரெண்டு பக்கமும் வருது. எப்படி வந்து அந்த டிராஃபிக் ஏற்கனவே பஸ் அங்கே நிற்கிது, இங்கே கடை வச்சுருக்காங்க, ரெண்டு பக்கமே வராங்க, எல்லாருமே நின்றுடுறாங்க. அந்த அளவுக்கு என் பக்கத்தில் உங்களுக்கு தான் இது இருக்குது, சின்ன சுப்ராய பிளே ஸ்ட்ரீட்டு, அது தானே ஃபஸ்ட்டு இது. இது ஏற்கனவே இது ஒன்வேவாக இருந்தது, எப்படி டூ இதை வந்து டூ வேவாக கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து பாண்டிச்சேரி கவர்மெண்ட் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டு இல்லை டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் ஏதாச்சும் கவனித்தா மக்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து பஸ்ஸு வந்து நின்றுடுது, அதை பாருங்கள், ஆட்டோ வருது, இங்கே பாருங்கள் கார் போகுது. இதில் வந்து அடிக்கடி ஆக்சிடென்ட் நடக்குது. பஸ்ஸு வண்டி இதில் ப இங்கே நிறைய பழக்கடைகள்லாம் இருக்குது, பல வருஷமாக இருக்கிற பழக்கடைகள்லாம் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எதுக்கும் பழங்கள் விற்கிறாங்க. உழவர் சந்தை பக்கத்தில் இருக்க பக்கத்தில் பொட்டானிக்கல் கார்டன் இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து இப்படி வந்து டூ வே வந்து கொடுக்க முடியும் நீங்களே சொல்லுங்கள். அது எந்த காரணத்துக்காக கொடுத்தாங்கன்னு தெரியல. இதை உடனடியாக புதுச்சேரி கவர்மெண்ட் வந்து அரசாங்கம் வந்து உடனே வந்து இதை நடவடிக்கை எடுத்து டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டு, டிராஃபிக் போலீஸ் இதை உடனே இதை வந்து ஒன்வேவாக ஆக்கணும். அது இல்லாமல் அங்கே உள்ள பஸ்ஸு ரொம்ப நேரமாக நிற்கிது. அதுக்கு அதுக்குன்னு சொல்லி தனி ஸ்டாண்டு இருக்கா இல்லையான்னு தெரில. ஆட்டோக்கு தனி ஸ்டாண்டு இல்லை, அங்கங்கே அங்கங்கே நிறுத்திடுறாங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெ தெருவே ரொம்ப சின்னதாக இருக்குது, போகிறதுக்கு ரொம்ப மக்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இந்த மூணு நாள் அவங்க பாண்டிச்சேரியில் எப்படி இருக்குன்னு தெரியும். அப்போ மக்கள் வந்து அதில் ஃபுல்லாக பிளாக் ஆகிடுது.
பாருங்கள் எப்படி வந்து குளறுபடி நடக்குது பாருங்கள். இப்படியும் வராங்க, அப்படியும் வராங்க, எப்படி தான் போக முடியும் மக்கள்? இதற்கு ஒரு முடிவு எடுக்கணும்னு அங்கே உள்ள மக்களும் அங்கே உள்ள பொதுமக்களும் அங்கே கடை வச்சுருக்கிறவங்களும் அவங்க சொல்கிறாங்க. அதை பாண்டிச்சேரி புதுச்சேரி அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை என்பது மக்களின் கோரிக்கை. Thank you.